இந்தியா பாகிஸ்தான் உறவுகள் பதற்றமான நிலையில் உள்ளன. பாகிஸ்தான் உயர் ஆணையர் ஹனி டிராப் வழக்கில் சிக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்ததாக புகார் எழுந்துள்ளது. பங்களாதேஷில் பாகிஸ்தான் உயர் ஆணையராக பணியாற்றும் சையத் அகமது மாரூஃப் என்பவரும் பங்களாதேஷ் பெண்ணுடன் சுற்றியுள்ள புகைப்படங்கள் வெளியானது. அது மட்டுமல்லாமல் அவருடைய அசிங்கமான வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. இதனால் பாகிஸ்தான் வெளிநாட்டு அலுவலகம் அவரை விடுமுறையில் அனுப்பியுள்ளது. சையத் அகமது மாரூஃப் பாகிஸ்தான் சார்பில் பங்களாதேஷில் உயர் ஆணையராக பணியாற்றுகிறார். சமீபத்தில் மாரூஃப் தொடர்பான சில வீடியோக்கள் ஆன்லைனில் வெளியாகின. ஒரு பங்களாதேஷ் பெண்ணுடன் அவர் நெருக்கமாக இருப்பது போன்ற புகைப்படங்கள், வீடியோக்கள் வைரலாகின. அந்த பெண்ணுடன் பாகிஸ்தான் தூதர் நெருங்கிய உறவு வைத்திருந்ததாக தெரிகிறது. அவரை அந்த பெண்ணால் சிக்க வைத்ததாகவும் செய்திகள் பரவுகின்றன. மாரூஃப் ஹனி டிராப் வழக்கில் சிக்கியதாக தெரிந்ததும் பாகிஸ்தான் வெளிநாட்டு அலுவலகம் அவரை விடுமுறையில் அனுப்பியது. மாரூஃப் மே பத்தொன்பது அன்று டாக்காவிலிருந்து துபாய் வழியாக இஸ்லாமாபாத் சென்றதாக பங்களாதேஷ் பத்திரிகை புரோதும் ஆலோ தெரிவித்தது. ஹனி டிராப் காரணமாக அவர் பங்களாதேஷை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாகிஸ்தான் வெளிநாட்டு அலுவலகம் எந்தவொரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடவில்லை. மற்றொரு பக்கம் டாக்காவில் உள்ள பாகிஸ்தான் துணை உயர் ஆணையர் முகம்மது ஆசிப் தற்காலிகமாக உயர் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதே நேரத்தில் உளவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டில் டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் உயராணையர் அலுவலக அதிகாரி ஒருவரை இந்தியா நாடு கடத்தியுள்ளது. அவரை பர்சோனா நான் கிரேட்டா, அவாஞ்சித நபர் என அறிவித்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாட்டை விட்டு வெளியேற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சர்வதேச அளவில் ஒரு நபர் தூதரக அதிகாரியாக இருக்கும்போது சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அவரை பர்சோனா நான் கிரேட்டா என அறிவித்து அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றுவார்கள். இந்த தடை நடவடிக்கைகள் அமல்படுத்தப்படும். அந்த பாகிஸ்தான் அதிகாரி இந்தியா விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதால் இந்திய அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது.